Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 78 MA 4015 Bolero pickup extra long 1.3 மேல்கட்டு வண்டி, 9 அடி தொட்டி வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு எஃப்சி உங்களுக்கு 11 மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதமும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த டீட்டெயில் நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸ்டெப்னி டயர் இதிலே இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்மும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால பிளாட்ஃபார்ம் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், சைடு எல்லாமே பெயிண்ட் அடிச்சோன்னா நல்லா தெளிவாகவே இருக்கும். இருக்கிற கண்டிஷன்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெளிவாக தான் தெரியுது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட் வந்து 8,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும், CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். நம்ம எடுக்கிறது எல்லாமே வண்டியை நேரில் போய் வீடியோ எடுத்து தான் போடுறோம். எதுவும் ஃபோட்டோ எடுக்கிறதுல நேர்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எடுத்துக்கலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடும் பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 73,790 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2022 model Bolero pickup 1.3 extra long, 9 அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி உங்களுக்கு 12 மாதமும், எஃப்சி 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியோட ரேட்டு வந்து 8,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும் உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து.
வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero pickup 1.3 extra long single owner வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.